வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் சிம்ம ராசி தை மாத ராசி பலன்கள் 2026. சிம்ம ராசிக்காரர்களுக்கு தை மாதத்தில் கிரகங்கள் மாற்றம் பெற்று தரக்கூடிய பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை அறிந்து கொண்டால் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். சந்திராஷ்டமம் என்பது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள். அஷ்டமத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கிறார் என்றால் உடல் நலமும் மனநலமும் பாதிக்கப்படும். அதுவும் இப்பொழுது இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளால் மிகவும் துன்பங்களும் கஷ்டங்களும் வந்துவிடும் என்பதற்காக முன் எச்சரிக்கையாகவே சொல்லக்கூடிய ஒரு பதிவாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த 2.25 நாட்களில் பொறுமையாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும், யாரிடமும் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 23ஆம் தேதி 1ஆம் மாதம் 2026ஆம் வருடம் தை மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7:39 மீனராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சிம்ம ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 25ஆம் தேதி 1ஆம் மாதம் 2026 தை மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11:37 மேசராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்து தரக்கூடிய பலன்களை பற்றி சிறு விளக்கமாக பார்க்கலாம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசியிலேயே ஜென்ம ராசியில் கேது பகவான் அமர்ந்திருப்பது. எத்தனை உறவுகள் இருந்தாலும் தனிமையாக அமர்ந்து சிந்திக்கக்கூடிய காலகட்டம். சிந்திச்சே ஆகணும். காரணம், கடந்த ஆண்டுகளில் நீங்கள் செய்து வந்தது நன்மையும் தீமையும் கணக்கிட்டு அதற்குண்டான பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் கேது பகவான். ஒரு மனிதனுக்கு தனிமை என்பது ஆரம்ப காலத்தில் மிகப்பெரிய துன்பங்களும் கஷ்டங்களும் கொடுத்து வந்தாலும் அந்த தனிமையாகப்பட்டது உங்கள் மன வலிமையை மிகவும் உறுதியாக கொடுக்கும். உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பம் தானே, முடிவு இன்னும் நிறைய இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒவ்வொரு கிரகமும் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு பலன்களை கொடுக்கும், அதுவும் அனுபவ பாடங்களாக. அடுத்ததாக சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பிள்ளைகளால், உறவுகளால், சொந்த பந்தங்களால் இவர்கள் அனைவராலும் சிறு பாதகங்களை சந்திக்கலாம் அல்லது விரயங்களை சந்திக்கலாம். உங்கள் ராசிக்கு 6ஆம் ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் 3 கிரகங்களும் சஞ்சாரம் செய்வது என்பது கொடுத்த காசு பணத்தால் பிரச்சனை, கொடுக்க வேண்டிய காசு பணத்தால் பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கும் நீதான் காரணம் என்று உங்கள் மீது பழிபாவங்களை சுமத்துவாங்க. இல்லை உங்கள் மனசு கஷ்டப்படுற அளவுக்கு வார்த்தைகள் இருக்கலாம். குடும்பத்தில் உங்கள் மீது இருந்த நம்பிக்கை இல்லாத மாதிரி அவங்க உங்களுடைய வார்த்தைகளை மதிக்காமல் பேசக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அடுத்ததாக ராகுவை பொறுத்தவரையில் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறார். 7ஆம் இடம் என்பது கணவன் மனைவி, நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகளை குறிக்கக்கூடிய இடம். கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத பிரச்சனைகளும் நண்பர்களிடையே உறவுகளிடையே கருத்து வேறுபாடும் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது.
அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் அவர் தருகின்ற கஷ்டங்களை தாங்குவதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சூட்சுமம். அவர் கஷ்டம் கொடுக்கிறார் நினைக்காதீங்க, அனுபவ பாடங்களை நடத்துகிறார். எதை செய்திருக்கணும், எதை செய்திருக்கக்கூடாது, யாரை நம்பி இருக்கணும், யாரை நம்பி இருக்கக்கூடாது, நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள தவறவிட்டது என்ன என்ன என்பதை அனுபவங்களால் சனி பகவான் உணர்த்துவார். அடுத்ததாக குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு 11இல் இருக்கிறார். 12ஆம் இடத்திலிருந்து விரயங்களை தர வேண்டிய குரு பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி சென்று 12ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு சென்று இருக்கிறார். இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பல பிரச்சனைகளுக்கு சிறிதளவாவது உதவியாக இருக்கும். குரு வக்ர நிவர்த்தி பெற்றுவிட்டால் மீண்டும் பிரச்சனைகள் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாவை ஒரு முறை பாருங்க. பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர முடியுமா? பிரச்சனைகளை வராமல் தடுக்க முடியுமா? காப்பாற்றுவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்றதை சொந்த ஜாதகம்தான் முடிவு செய்யும். ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருந்துவிட்டால் பாதகம் என்பது நான் இப்போ சொன்னது பெருசாக இருக்காது. ஓரளவுக்கு கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் விலகி போயிடும். மற்றபடி பாதகங்கள் பெரிதளவு இருக்காது. தசா சரியில்லாதவர்களுக்குத்தான் நான் சொன்ன பலன்கள் அதிகமாக இருக்கும். அதிகப்படியான துன்பங்களும் கஷ்டங்களும் இருந்தால் வணங்க வேண்டிய தெய்வம் சிவனாலயம். அடுத்தது சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வாரந்தோறும் வணங்கி வருவது உங்களுக்கு ஏற்படுகின்ற நோய், கடன், பிரச்சனை, தொல்லை, கஷ்டங்கள், துன்பங்கள் விலகி நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.